2025ஆம் ஆண்டில் துவங்கும் உலகின் அழிவு எச்சரிக்கும் விஞ்ஞானிகள். பூமியின் அழிவு காலம் வரும் 2025ஆம் ஆண்டு முதல் துவங்கும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். 2025ஆம் ஆண்டு முதல் பூமியின் அழிவு காலம் துவங்கும் என விஞ்ஞானிகள் தகவல் சொல்கின்றனர். அதாவது பூமியில் மீண்டும் பனியுகம் துவங்க இருக்கிறது என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். முன்னதாக பூமி கடந்த 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக பனியுகத்தில் இருந்தது. தற்போது மிக விரைவில் மீண்டும் பூமியில் பனியுகம் துவங்க உள்ளது. இதன் மூலம் கடலில் உள்ள பெரும்பாலான நீர் பனியாக உறையும். அதனால் பூமியின் பல பகுதிகள் அடர்ந்த பனிக்கட்டியால் மூட வாய்ப்பிருக்கிறது. இதனால் மக்கள் கடும் சிரமத்தை சந்திப்பார்கள் என சொல்லப்படுகிறது. 2.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பனியுகம் மீண்டும் ஏன் திரும்புகிறது என்பதற்கு முக்கிய காரணமாக புவி வெப்பமயமாதல் என்கிறனர் விஞ்ஞானிகள். அதாவது புவி வெப்பமயமாதலால் வெப்பநிலை அதிகரிக்கும். இதனால் பனிப்பாறைகள் தற்போது உருகி வருகிறது. ஆசியா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் இந்தியா உள்ளிட்ட பகுதிகளில் பெய்யும் பருவமழைக்கு வளைகுடா நீரோட்டம் முக்கிய காரணமாகிறது. ஆனால் தற்போது இந்த நீரோட்டம் வலுவிழந்து வருகிறது. 2025ஆம் ஆண்டு முதல் துவங்கி அடுத்த 1000 ஆண்டுகளில் இந்த நீரோட்டம் முற்றிலுமாக அழிந்துவிடும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மெக்சிகோ வளைகுடாவில் உருவாகும் இந்த வளைகுடா நீரோடையின் நீர் மின்னோட்டம் வடக்கு அட்லாண்டிக் காலநிலையை கட்டுப்படுத்தும் அளவிற்கு வலுவானது. இதன் வெதுவெதுப்பான நீர் இயற்கை கன்வேயர் அமைப்பாகவும் செயல்படுகிறது. இது பூமத்திய ரேகையிலிருந்து துருவங்களை நோக்கி வெப்பத்தை எடுத்து செல்கிறது. இதன் காரணமாக அனைத்து நாடுகளிலும் வானிலை மாறுகிறது. இதன் காரணமாகவே கோடை, குளிர், மழை என அனைத்தும் நிகழ்கிறது. இவ்வளவு முக்கியமான நீரோட்டம் மாறுவதால் உலகம் முழுவதும் மிகவும் ஆபத்தான காலகட்டத்தை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக வட அமெரிக்கா, ஆசியா, ஐரோப்பா ஆகியவற்றின் வெப்பநிலை தற்போதில் இருக்கும் அளவிலிருந்து 10 டிகிரி செல்சியஸ் வரை குறையும் என விஞ்ஞானிகள் அஞ்சுகின்றனர். இதன் விளைவாக வடக்கு அரைக்கோளத்தின் பல பகுதிகளில் பனியுகம் தொடங்கும் என விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். இந்த நீரோட்டம் படிப்படியாக குறைந்து முற்றிலுமாக நிற்கும்போது பூமியில் பனிப்புயல்கள் ஏற்படும். மழை பொழிவு இன்றி விளைச்சல் குறைந்து பஞ்சம் ஏற்படும். வட அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையில் கடல் மட்டம் வேகமாக உயர்ந்து நகரங்கள் நீரில் மூழ்கும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். த கார்டியன் அறிக்கையின்படி வளைகுடா நீரோடை மெக்சிகோ வளைகுடாவிலிருந்து உருவாகி மேற்கு ஐரோப்பாவில் பல நாடுகளில் பரவுகிறது. 2025 முதல் 2095ஆம் ஆண்டுக்குள் வளைகுடா நீரோடை முற்றிலும் அழிந்துவிடும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் கார்பன் வெளியேற்றம் குறைக்கப்படாவிட்டால் 2050க்கு முன் உலகம் பனியுகத்தை அடையலாம் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர்.